The world's first non-linear single shot movie இரவின் நிழல் இப்பொழுது பிரைம் வீடியோவில் கண்டு மகிழுங்கள்.
ஏய் பூஜா, நிறுத்து.
ஏய் ஏய் பூஜா,
ஏய் ஏய் பூஜா,
என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
ஏய்
என்னாச்சு?
என்னாச்சு?
என்னடி ஆச்சு உனக்கு? ஏன் எல்லாத்தையும் போட்டு உடைக்கிற?
ஏய் சொல்றத
ஏய்
பூஜா நில்லு,
கேளு.
இங்க
ஏய்
என்ன பண்ணிட்டு இருக்க?
பாரு, ஆ என்ன பண்ணிட்டு இருக்க?
பூஜா, ஏன் இப்படி கோவப்படுற? ஏன் எல்லாத்தையும் போட்டு உடைக்கிற?
ஏய் என்னாச்சு உனக்கு?
பூஜா கேக்குறேன்ல.
என்னடி ஆச்சு?
என்னடி இவ?
ஏய் வேணாம் வேணாம், இருமா.
ஏய் பூஜா,
என்ன பண்ற நீ?
பூஜா, என்ன பூஜா ஆச்சு? ஏய் சொல்லு.
சொல்லி தொலைய.
ஐயோ ஏண்டி அழற?
பூஜா சொல்லுமா, என்னாச்சு உனக்கு?
என்னதான் ஆச்சு?
ஏன் இப்படி அழற? சொல்லுன்னு சொல்றல.
அழறத நிறுத்திட்டு முதல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லு.
உங்க அம்மா நீ சூர்யாவோட கல்யாணத்துக்கு போயிட்டு வரதா சொன்னா, இப்ப திடீர்னு இங்க வந்து நிக்கிற, ஏன் அழற? அங்க என்ன நடந்துச்சு சொல்லுமா.
என்ன அங்க யாராவது உன்னை ஏதாவது சொன்னாங்களா?
ஏமா ஏன் இப்படி பண்ண? நானும் உன்னை சந்துருவ கல்யாணம் பண்ணி வைன்னு கேட்டேன். நீ தானே அவனை உன்னை கட்டி வைப்பேன்னு சொன்ன. நீ தான் அந்த வீட்டு மருமக அது இதுன்னு ஆசை காட்டின.
ஆமாண்டி, நான் தான் சொன்னேன். இப்ப அதுக்கு என்ன? அந்த சூர்யாக்கு தானே கல்யாணம் நடந்திருக்கு, சந்துருவுக்கு நீதான். ஒன்னதான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன். இது உன் அம்மா மேல ஆணை.
மா, ஏமா ஏற்கனவே கல்யாணம் ஆனவனை கட்டி அவனுக்கு வப்பாட்டியா இருக்க சொல்றியா?
ஏய் என்ன சொல்ற?
அந்த சந்துருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா.
என்னம்மா சொல்ற? சந்துருவுக்கு கல்யாணம் நடந்துச்சா?
ஆமா டாடி, கல்யாண மண்டபத்துல சூர்யா அந்த ஸ்வேதாக்கு தாலி கட்ட போற நேரத்துல
ஒரு நிமிஷம் நிறுத்துங்க.
எனக்கு இந்த கல்யாணம் வேணாம்பா.
டேய், என்னடா சொல்ற?
நான் பண்ண தப்ப மன்னிச்சிருங்கப்பா. எனக்கும் பவித்ராவுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கப்பா.
நிறுத்துங்க. அவமானப்பட்டது நீங்க இல்ல, நாங்க தான் அவமானப்பட்டோம். இனிமே என் பொண்ண யார் கல்யாணம் பண்ணிப்பாங்க?
என் பையன் சந்துரு உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுவான்.
பூஜா, உன் அம்மா என்ன சொல்லி உன் மனசுல ஆசையை வளர்த்து வச்சிருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனா இப்ப நடக்கிறத வச்சு பார்த்தா ஏதோ தப்பான ஒரு ஆசையை உன் மனசுல விதைச்சு வச்சிருக்கா நல்லாவே தெரியுது. நீ இத்தனை நாளா ராஜாராம பழி வாங்குறதுக்கு தான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் புரியுது, ராஜாராம பழி வாங்குற ராஜாராம பழி வாங்குறன்னு சொல்லி உன் சொந்த பொண்ணை பழி கொடுத்துற போற. பூஜா, நான் சொல்றத கேளுமா. கண்டதை நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காத. போய் ஆக வேண்டியதை பாரு, போ.
ஏன் நான் என்ன பண்ணாலும் இந்த குடும்பத்துக்கு நல்லதுதான் பண்ணுவேன்னு உங்களுக்கு தெரியாதா?
ஆ, இத்தனை நாளா அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப நடக்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா அப்படி ஒன்னும் தெரியல. ஏய், அவ சின்ன பொண்ணு, அவ மனசை எதுக்கு கெடுக்கிற? அவ மனசுல எதுக்கு விஷத்தை விதைக்கிற? ஒரு அம்மாவா ஒரு பொண்ணுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடு.
என் பொண்ணுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க பேசாம போங்க.
அழாத பூஜா, அப்பா சொல்ற மாதிரி நமக்கு இதெல்லாம் வேண்டாம். நடந்ததெல்லாம் நல்லதுக்கு நினைச்சுக்கோ.
பூஜா, உன் அம்மா தான் இத்தனை நாளா நான் சொல்றது எதுவுமே கேட்காம அகங்காரத்துல அழிஞ்சுக்கிட்டு இருக்கா. இப்ப நீயும் உன் அம்மா கூட சேர்ந்துட்டியா? உங்க அம்மா கூட சேர்ந்துட்டு இந்த குடும்பத்தை எந்த நிலைமைக்கு ஆளாக்க போறேன்னு எனக்கு தெரியல. என்ன பண்ணுமோ பண்ணுங்க, பாக்குறேன்.
பாருங்க பாருங்க, இவ்ளோ நாளா வேடிக்கை மட்டும் தானே பாத்துட்டு இருந்தீங்க. இனிமேலும் அதையே பண்ணுங்க, அதான் உங்களுக்கு நல்லது.
ஏமா ஏமா இப்படி பண்ண? நான் சும்மா தானே இருந்தேன். ஏன் தேவையில்லாம அவன் தான் உனக்கு நான் ஆசைய காட்டினேன்? சொல்லுமா.
ஏய், அழாம நான் கேக்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
இன்னும் என்னம்மா சொல்ல சொல்ற?
அழாதேன்னு சொல்றேன்ல, முதல்ல கண்ணத்தொட. ஆ, புஷ்பாவோட பொண்ணு ஒரு ஆம்பளைக்காக அழக்கூடாது, அவனுங்கள தான் அழவிடணும். கண்ணத்தொட முதல்ல. சரி சொல்லு, அந்த சந்துருக்கு விருப்பப்பட்டுதான் இந்த கல்யாணம் நடந்ததா? அந்த சந்துரு இந்த கல்யாணத்தை இஷ்டப்பட்டுதான் பண்ணிக்கிட்டானான்னு உன்னை கேட்டேன்.
இல்லம்மா, அவன் அவங்க அப்பா அம்மா வாணி மேடம் எல்லாரும் கன்வின்ஸ் பண்ணி தான் பண்ண மாதிரி இருந்தது. ஏமா கேக்குற? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இனிமே என்ன பண்ண முடியும்?
இங்க பார், ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு முழு சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கிட்டாதாண்டி அது கல்யாணம். இப்போ நடந்ததுக்கு பேரு கட்டாய கல்யாணம். நீ சொல்றத பார்த்தா அந்த ராஜாராம் அவன் மானம் போயிடக்கூடாதுன்னு தான் இந்த கட்டாய கல்யாணத்தையே செஞ்சு வச்சிருக்கான். இது வெறும் சம்பிரதாயத்துக்கு மட்டும் நடந்த கல்யாணம் மாதிரி தான் இருக்கு. இந்த மாதிரி சேர்ந்தவங்கெல்லாம் கணவன் மனைவியா சந்தோஷமா வாழவே முடியாது. நாம அந்த சந்துருவ நம்ம வழிக்கு கொண்டு வந்துருவோம். அவனே சீக்கிரமா அந்த பொண்ண தூக்கி போட்டுட்டு உன்னை தேடி வருவான்.
என்னம்மா பேசுற நீ? இதெல்லாம் நியாயமே இல்ல. ஒரு கல்யாணம் ஆன பையனை பிரிச்சு பூஜாவுக்கு கட்டி வைக்கிறேன்னு சொல்ற.
என்ன? ஆ ம் சும்மா இரு. எப்ப பார்த்தாலும் நியாயம் தர்மம்னு பேசிக்கிட்டு இருக்க. எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ வாயை மூடிட்டு சும்மா இரு. பூஜா, அந்த சந்துருவோட மனச மாத்தி அந்த வீட்டுக்கு ஒன்ன மருமகள் ஆக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. அந்த சந்துருவ சீக்கிரமே உன் காலடியில விழ வைக்கிறேன். நீ ஒன்னும் கவலைப்படாத, பொறுமையா இரு.
பூஜா வேணாண்டி, இது உன் வாழ்க்கை விஷயம். இதுல நீ அம்மா சொல்றத கேட்காத ப்ளீஸ் பூஜா.
ஏய், உன்னை போன்னு சொன்னேன்ல, போ. ஏய் போடி.
சும்மா எப்ப பார்த்தாலும் நோய் நோயின்னு. இவளுக்கு ஏ ரத்தம் தான் ஓடுதா இல்லையான்னு தெரியல. பா.
அம்மா, நீ சொன்னதெல்லாம் நடக்குமாமா?
கண்டிப்பா நடக்கும்டி, நான் நடத்தி காட்டுறேன்.
விசாலம், விஷால், என்ன ஆச்சு இவளுக்கு? கூப்பிடுறது கூட காதுல கேட்காம படுத்திருக்கா. விசாலம், விசாலம்,
ம்.
என்னாச்சு? இப்ப போய் படுத்திருக்க? உடம்பு எதுவும் சரியில்லையா? கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு மருமகளும் இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்கள நீ தானே முன்னாடி நின்று ஆரத்தி எடுத்து வரவேற்கணும். எல்லா சடங்குக்கும் முன்னாடி நிற்க வேண்டிய நீயே இங்கே வந்து படுத்துக்கிட்டா என்ன அர்த்தம்? ராஜாராம் வேற அக்கா எங்க அக்கா எங்கன்னு என்ன கேட்டுக்கிட்டே இருக்கான். மண்டபத்துல எல்லாம் நல்லா தானே இருந்த, என்னாச்சு? எதுவும் காய்ச்சல் அடிக்குதா? என்னாச்சு விசாலம்? நான் பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ ஏதாவது பதில் சொல்லு.
உடம்புக்கெல்லாம் ஒரு கேடும் இல்ல. உடம்புக்கு என்ன பிரச்சனை? எல்லாம் நல்லாதான் இருக்கு.
என்ன ஆச்சு விசாலம்? ஏன் இப்படி பேசுற?
பின்ன என்னங்க, எப்படி பேசுறது? எல்லாம் நடக்கிற மாதிரியா நடந்துகிட்டு இருக்கு.
ஏன் இப்ப என்ன நடந்துருச்சு? எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்து நல்லபடியா தானே கல்யாணம் ஆச்சு, அப்புறம் என்ன?
இப்படி நடந்ததுக்கு பேரு நல்லபடியா நடந்ததா?
என்ன விசாலம், மண்டபத்துல எல்லாம் நல்லா சிரிச்ச முகத்தோட தானே இருந்துகிட்டு இருந்த, எல்லாரையும் நல்லபடியா ஆசீர்வாதம்லாம் பண்ணியே, இப்ப வீட்டுக்கு வந்தோன்னே என்னாச்சு?
மண்டபத்துல அத்தனை பேர் முன்னாடியும் ஏற்கனவே நம்ம குடும்ப மானம் போயிடுச்சு. நானும் மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருந்தா நம்ம சொந்தக்காரங்களாம் என்ன நினைப்பாங்க? என் தம்பிய பாத்தீங்கல்ல, அவன் எப்படி ஆயிட்டான்? அவன் பாவங்க.
விசாலம், உன் வருத்தம் எனக்கும் புரியுது. ராஜாராம் போக போக கண்டிப்பா சரியாயிடுவாம்மா.
இல்லங்க, அவனுக்கும் மனமேடைக்கும் ராசியே இல்லைங்க. அவன் கல்யாணம் நடக்கும் போதும் சரி, இப்ப அவன் புள்ள கல்யாணம் நடக்கும் போதும் சரி, அவமானப்பட்டு நிக்கணும்னு இருக்கு. ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க. என்னால அவனை இப்படி பார்க்கவே முடியல.
சரி விசாலம், நடந்தது நடந்து போச்சு. இன்னமும் அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி? நம்ம வீட்டுக்கு வந்திருக்க மருமகளுக்கு நீ செய்ய வேண்டியதெல்லாம் செய்யணும்ல.
அதெல்லாம் பண்ணா இப்ப என்ன ஆக போகுது? எல்லாம் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு நடந்திருக்கு. அப்படியே இருந்துட்டு போட்டோம். என்ன எதுக்கும் கூப்பிடாதீங்க. நான் எதையும் பார்க்கிற மனநிலைமையில இல்ல.
இந்த பாரு விசாலம், ராஜாராம் தான் இப்படி உடஞ்சு போயிருக்கான்னா நாமளும் அப்படியே இருக்கிறது சரி வராது. அப்புறம் யார் இதெல்லாம் சரி பண்றது? அவனுக்கு ஆறுதல் சொல்லி கூட இருக்க வேண்டியது நம்ம கடமை தானே.
என்னாலேயே என்ன ஆறுதல் படுத்திக்க முடியல. அவனை எங்க ஆறுதல் படுத்துறது? அவன் கஷ்டப்படணும்னு அவன் தலையில எழுதியிருக்கு, பட்டுதானே ஆகணும்.
சரி, நீ ஆறுதல்லாம் சொல்ல வேண்டாம். கீழே எல்லாரும் இருக்காங்க. வீட்டுக்கு பெரிய மனுஷி நீ. எங்க கூட சும்மா சம்பிரதாயத்துக்கு வந்து நின்னா போதும்.
கூட வந்து நிக்கணும்னா நீங்க போய் நில்லுங்க, என்ன கூப்பிடாதீங்க. என்ன கொஞ்ச நேரம் தனியா விடுங்க.
என்னங்க, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? நம்ம பவித்ராவை அங்கேயே விட்டுட்டு வந்ததுனால உங்களுக்கு வருத்தமா இருக்கா?
ஆமாம்மா, இன்னைக்கு நம்ம புள்ளைய வீட்டுக்கு கூட்டு வர முடியலையேன்னு வருத்தமா தான் இருக்கு.
எனக்கும் கஷ்டமாதாங்க இருக்கு. பொண்ணு மறு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவளுக்கும் மாப்பிள்ளைக்கும் நம்ம செய்ய வேண்டிய கடமைங்களை எதுவுமே செய்ய முடியாம போயிடுச்சு.
ஆமாம்மா, பணக்கார சம்பந்தி கேட்டதும் அந்த மருமகளை சாந்தி முகூர்த்தத்துக்கு உடனே அனுப்பி வச்சுட்டாங்க. அதே நேரம் நாம ஏழைங்கிறதுனால குத்தி காட்டி பேசுறாங்க.
நீங்க ஏங்க அப்படி நினைக்கிறீங்க? அவங்க அப்படி நினைச்சிருந்தாங்கன்னா நம்ம பவித்ராவை முதல்லயே வீட்டுக்குள்ள விட்டிருக்க மாட்டாங்க. அவள அன்பா அக்கறையா ஆதரிச்சவங்க தானே அவங்க.
புரியாம பேசாதம்மா. அப்போ நம்ம பவித்ரா அவங்களுக்கு யாரோ ஒரு பொண்ணு, அதனால சந்தோஷமா தங்க வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ அவளே வீட்டு மருமகளானதுனால அவங்களால ஏத்துக்க முடியல போல.
எனக்கு என்னவோ அப்படியெல்லாம் தெரியலங்க. பவித்ரா அங்க ஏற்கனவே பழகுன பொண்ணுங்கிறதுனால அப்படி சொல்லிருப்பாரு. நீங்க அதை போட்டு பெருசா எதுவும் குழப்பிக்காதீங்க.
இல்லம்மா, அவரு நம்ம பொண்ண வேண்டா வெறுப்பா நடத்துறாரோன்னு எனக்கு தோணுது. ஏன், அவர் பையன் தானே நம்ம பொண்ணை விழுந்து விழுந்து காதலிச்சிருக்கான், அவன் தானே ஏமாத்த பார்த்திருக்கான். அப்புறம் நம்ம பொண்ணு மேல எதுக்கு கோவிச்சுக்கிறாரு?
நீங்க சொல்றது நியாயந்தாங்க. ஆனா நம்ம பொண்ணு கர்ப்பமா இருக்காங்கறத இன்னும் அந்த பொன்னியம்மா அவர்கிட்ட சொல்லல போல இருக்கு. அதான் அவர் புரிஞ்சுக்காம அப்படி நடந்துக்கிறாரோ என்னவோ. அதுலயும் அவர் ஊர்ல பெரிய மனுஷன் வேற, மரியாதையா இருக்கிறவங்க. இப்ப இப்படி ஒரு விஷயம் நடந்ததும் குடும்பத்துக்கே அவமானம் ஆயிடுச்சுன்னு வருத்தத்துல இருக்காருங்க.
இல்ல அனுராதா, நீ என்ன சொன்னாலும் என் மனசை ஏத்துக்க மாட்டேங்குதுமா.
பொண்ணு பெத்தவங்க நாம தாங்க இதெல்லாம் விட்டு கொடுத்து போகணும். அந்த அம்மா பாருங்க என்ன சொன்னாங்கன்னு. நம்ம பவித்ராவை அவங்க நல்லா பாத்துப்பாங்க. நம்ம இருந்து செய்ய வேண்டியதை அவங்க செய்வாங்க.
பணக்கார இடம்னா அவங்க என்ன செஞ்சாலும் நம்ம பணிஞ்சுதான் போகணும். எல்லாம் நம்ம விதி.
சரி சரி, நீங்க எதுவும் நினைக்காம வாங்க.
அண்ணி, அண்ணி, என்ன நீ, என்னாச்சு? உடம்பு எதுவும் சரியில்லையா? நீங்க இப்படி படுக்கிறவங்க இல்லையே. கீழே கூட எல்லா சடங்குலையும் நீங்க எதுலையுமே கலந்துக்கல. என்னாச்சு அண்ணி? ஆம், வேணும்னா ஹாஸ்பிட்டலுக்கு எதுவும் போலாமா?
குணமாகிற வியாதியா இருந்தா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். இது குணமே ஆகாம ரணமாயிடுச்சு. இதை எங்க கொண்டு போய் சரி பண்றது?
என்ன நீ ஏன் இப்படி பேசுறீங்க?
ஏன் பொன்னி, ஏன் எல்லாரும் என் தம்பிய போட்டு இப்படி வதைக்கிறீங்க? ஏன் அவனை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? அவன் உங்களுக்கெல்லாம் என்ன பண்ணா?
ஐயோ அண்ணி, என்ன இப்படியெல்லாம் கேக்குறீங்க? யாரையும் ஏமாத்தணும்னோ இல்ல மறைக்கணும்னோ நான் இந்த காரியத்தை பண்ணல அண்ணி.
திட்டம் போட்டு பண்ணாமலையா கரெக்டா தாலி கட்டுற நேரமா வந்து கல்யாணத்தை நிறுத்துனீங்க?
என்ன நீ இப்படி பேசுறீங்க?
என்ன பொன்னி, ஏதோ தப்பா பேசுற மாதிரி சொல்ற? நான் கரெக்டா தான் சொல்றேன். ஏன் உனக்கு பவித்ரா விஷயம் மனமேட போற வரைக்கும் தெரியாமலையா இருந்தது? முன்னாடியே தெரியும்ல?
தெரியும், ஆனா
பேசாத பொன்னி, நீயும் அவளும் கூடி கூடி பேசுறத பார்த்து எனக்கு அப்பவே சந்தேகம் வந்தது. ஆனா ஊரை கூட்டி இப்படி எல்லார் முன்னாடியும் விஷயத்த சொல்லணும்னு காத்துக்கிட்டு இருந்திரு.
ஐயோ அண்ணி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நல்லது பண்ணணும்னு தான் நான்.
நீ அப்படி நினைச்சிருந்தா வீட்ல அந்யோன்யமா இருக்கிற புருஷன்கிட்டயோ இல்ல இந்த வீட்ல இருக்கிற பெரிய மனுஷங்க கிட்டயோ இந்த விஷயத்த சொல்லிருக்க முடியாதா? ஏன் கல்யாண மேடை வரைக்கும் வந்து இப்படி பண்ணீங்க? இது தப்பில்லையா? ராஜாராம் வருத்தப்படுறதுலயும் கோவப்படுறதுலயும் ஒரு அர்த்தம் இருக்குல்ல? அவனுக்கு எல்லா காலகட்டத்திலையும் இப்படி ஒரு அமைப்பு தான் வருது. என்ன நேரமோ தெரியல.
என்ன அண்ணி, என்ன அமைப்பு, என்ன எனக்கு ஒன்றும் புரியல.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. ராஜாராம் இப்ப வருத்தத்தோட தான் இருக்கான். இந்த வருத்தம் என்னைக்குமே மாறாது.
வீட்டு பெரியவங்க நீங்களே இப்படி பேசினா எப்படி? நான் என்ன பண்ணுவேன்?
நீ பண்ணது சாதாரண விஷயம் இல்ல, பெரிய தப்பு. எதுக்கு அவனுக்கு நீ என்ன விளக்கம் கொடுத்து சமாதானம் பண்ண நினைச்சாலும் நீ பண்ணது தப்பு தப்பு தான். யாரோ ஒரு பொண்ணுக்காக சொந்த புருஷனை போய் சபையில அவமானப்படுத்திருக்க. இதை எந்த வகையில நியாயப்படுத்த பாக்குற சொல்லு பாப்போம். இந்த வீட்டுக்குள்ளேயே தானே அந்த பொண்ணு வளைஞ்சு வளைஞ்சு ஓடிக்கிட்டு இருந்தா. கல்யாணத்துக்காக நாம பூ போட்டு பாக்குறது, நிச்சயம் பண்றதுன்னு இது எல்லாமே அவளுக்கும் தெரியும்ல? தெரியாமலையா இருந்திருக்கும்?
அப்ப தெரிஞ்சுதான் பண்ணிருக்கீங்கன்னா இதுக்கப்புறம் வர விளைவுகளும் சங்கடங்களும் வந்துட்டு போட்டும். யார் வேணும்னாலும் கஷ்டப்படட்டுங்கிற நினப்பு தானே பொன்னி உனக்கு?
ஐயோ அண்ணி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை அண்ணி. இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இவ்வளோ தூரம் போகும்னு நான் நினைக்கல. எல்லாமே என் கை மீறி போயிடுச்சு அண்ணி. நீங்க தானே சொல்லுவீங்க எதுவா இருந்தாலும் நியாயமா தர்மமான விஷயத்தை தான் பண்ணணும்னு. நீங்களே இப்படி பேசினா நான் என்ன நீ பண்ணுவேன்?
அப்படி நினைச்சிட்டு இருந்ததுனாலதான் இப்படி ஒரு விஷயத்த நீ பண்ணிருக்க. எல்லாரும் நாம என்ன சொன்னாலும் தலையாட்டுவாங்கன்னு தானே நினைச்சிருக்க?
அப்படிலாம் நான் என்னைக்குமே நினைச்சதில்லை. நான் சொல்றது எல்லாமே உண்மைதான் அண்ணி. யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் பெருசா வந்துடக்கூடாதுன்னு தான் எல்லார்கிட்ட இருந்து உண்மையை மறைச்சு வச்சிருந்தேன்.
இதுக்கு மேல பெருசா என்ன நடக்கணும் பொன்னி? ஊரை கூட்டி என் தம்பி அவமானப்படுத்தினதுக்கு அப்புறம் இன்னமும் என்ன கெடுதல் நடக்கணும்னு நினைக்கிற? தயவு செஞ்சு போ பொன்னி. இதுக்கு மேல இதை நியாயப்படுத்தி எதுவும் பேசாத.
அண்ணி.
போன்னு சொன்னேன்.
இந்தா. ம், ஹேப்பின் கொடு.
பவித்ராக்கா, இந்த வளையல போட்டுக்கோங்க, உங்க சாரிக்கு மேட்சா இருக்கும்.
சரி.
ஏய் ஐஷு, என்னடி பவித்ராக்கா பவித்ராக்கான்னு முறைய மாத்தி கூப்பிட்டுட்டு இருக்க? அண்ணின்னு முறையா கூப்பிடு.
அம்மா, நேத்து வரைக்கும் நானும் பிரியாவும் பவித்ராக்கா பவித்ராக்கா தானம்மா கூப்பிட்டோம்.
அதெல்லாம் நேத்து வரைக்கும். இனிமே ஒழுங்கா அண்ணின்னு தான் கூப்பிடணும். ம்,
சரிங்கம்மா.
செல்லம் வா.
ம்.
ம், எல்லாம் அந்த வாண்டுங்க பண்ற வேலை. இதுல ஹாட்டின் வேற கேக்குதா? முடிஞ்ச ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு எதுக்குடா ஹாட்டின்னு?
பவித்ரா, இந்தா.
ம், இந்தா.
ம், இதெல்லாம் எதுக்குங்க அத்தை?
என்ன பவித்ராக்கா, ஐயோ அண்ணி, எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குறீங்க. ஃபர்ஸ்ட் நைட்னா பால் இல்லாம எப்படி? எத்தனை படத்துல பாத்திருக்கேன்.
ஏ வாலு, பேச்ச பாரு, பொடி.
என்னம்மா பவித்ரா அன்னைக்கு அண்ணனை எப்படி கரெக்ட் பண்ணணும்னு டிப்ஸ் கொடுக்கலாம்னு நினைச்சா நீங்க என்ன போ சொல்றீங்க?
என்னது கரெக்ட் பண்ண டிப்ஸ் கொடுக்க போறியா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். முதல்ல நீ இங்க இருந்து கிளம்பு.
ம், வாங்க போலாம்.
போடி.
போங்கம்மா, என்ன விரட்டுறதுலயே இருங்க.
பவித்ரா, நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன்னை சூர்யாவோட சேர்த்து வச்சுட்டோம். இனிமே நீ தான் அவனை உன் வழிக்கு கொண்டு வரணும். அது உன்னோட பொறுப்பு. ம்?
சரிங்க அத்தை, ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
ஏ, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். ம், உனக்கு எப்பவும் என் ஆசீர்வாதம் உண்டு. இந்தா பாத்து போ.